அன்று இரவு இவர்கள் அந்த வீட்டிற்கு கடந்து செல்லுகிறார்கள். உள்ளே நுழைந்ததும் நீங்கள் யார் என்று அவர் விசாரிக்கிறார். நான் இன்னார் என்றே இவர் சொல்லுகிறார். அப்படியா, உள்ளே வாருங்கள், தோபித்தோட குடும்பமா, வாங்க வாங்க என்று அழைக்கிறார். அங்கே தங்க வைக்கிறார்கள். நல்ல விருந்தையும் இரவு கொடுக்கிறார்கள். இரவு வந்ததினால் நாளை தினத்திலே நீங்கள் கடந்து செல்லலாம் என்றார். இரவு இங்கேயே தங்கிக் கொள்ளுங்கள் என்றார். அவர்கள் தங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை உங்களிடத்திலே பேச வேண்டும் என்று வந்த நபர் சொன்னார். எதை குறித்து என்று அவர் கேட்டபோதோ, உங்களுக்கு ஒரு பெண் உண்டல்லவா, அந்த பெண்ணை இவனுக்கு கேட்கலாம் என்று வந்திருக்கிறேன் என்று சொன்னார். தாராளமாக நான் கொடுக்க விரும்புகிறேன். டோபிட் ஃபேமிலி என்றால் எவ்வளோ பெரிய குடும்பம், நிச்சயமாக நான் கொடுக்க வாஞ்சிக்கிறேன் என்று அவர் சொன்னார். சரி, பெண்ணை பார்க்கலாமா என்றார். தாராளமாக என்று பெண்ணை வெளியே வா என்று சொன்னார்கள். அவள் வந்தால் இவர்கள் பார்த்தார்கள். பார்த்த மட்டிலே இந்த தோபியலுக்கு மிகவும் அந்த பெண்ணை அவன் கற்பனைக்கு மேலாக இருந்ததினால் அவனுக்கு பிடித்து விட்டது. இப்பொழுதே கேளும், நான் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னார். அவசரப்படாதே, கொஞ்சம் பொறுமையாயிரு என்றார். பிறகோ அந்த பெண் உள்ளே சென்று விட்டான். இவர்கள் அந்த வீட்டிலே தான் இருந்தார்கள். சரி, திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது உள்ளுக்குள்ளாக ஒரு பயம், திருமணம் நடந்துவிட்டது, நாம் மரித்து விடுவோமா என்று. ஆனால் இன்னொரு பக்கம் உடன் வந்த சொன்ன நபர் என்ன சொன்னார்? பயப்படாதே, தைரியமாக இரு சொன்னார். அந்த ஒரு நம்பிக்கை. அதனால் திருமணம் முடிந்தது. இவன் முன்பாகவே ஒரு காரியத்தை சொன்னான். நீ உள்ளே போனதும் இந்த மீனின் பாகங்கள் இருக்கிறதல்லவா, அதை புகையை உண்டாக்கி அந்த பெண்ணுடைய முகத்திற்கு நேராக காட்டு, அப்பொழுது அந்த துர்நாற்றம் அவளுக்குள் இருக்கிற ஆவிகள் வெளியேறும் என்றார். அந்த ஆவிகள், அவளுக்குள் இருந்த ஆவிகள் அந்த 7 பேரை தான் கொலை செய்ததே தவிர இவளை ஒன்றுமே செய்யவில்லை. தைரியமாக இரு என்று சொல்லிவிட்டார். இப்பொழுது இவன் உள்ளே போனான். அதே போல் அந்த புகையை உண்டாக்கி அந்த பெண் மீது காட்டினான். அந்த ஆவி அவளை விட்டு கடந்து போனது. இருவரும் தன்னை மறந்து கடவுளுக்கு நன்றி சொல்லி தன்னை தாழ்த்தி ஜெபித்தார்கள். இதுதான் நடந்தது. அன்று இரவே தகப்பன் வேலைக்காரர்கள் இடத்திலே சொல்லிவிடுகிறார், குழியை தோண்டி விடுங்கள், திருமணம் நடந்து விட்டது, நாளைக்கு மரித்து விடுவான், புதைத்து விடலாம் என்று.
ஆனால் அவன் மரிக்கவில்லை. பொழுது விடிந்து இருவருமே வெளியே வந்தார்கள். அளவுக்கு அதிகமான சந்தோஷம் அவனுக்கு காணப்பட்டது. இதிலிருந்து ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அந்த புகை மீனினுடைய மிக முக்கியமான பாகங்கள். இன்று அநேகர் மீன் சாப்பிட மாட்டார்கள். மீனினுடைய தன்மை வியாதியை குணமாக்கும் தன்மை மாத்திரமல்ல, அசுத்தாவிகளை வெளியேற்றும் தன்மை மீனுக்கு உண்டே. ஆனால் வேதம் சொல்லுகிறது மீன் எவ்வளவு ஒரு மருந்துள்ள ஒரு பொருள் என்று. நாம் அதை தெரியாமல் எதை எதையோ நாம் சாப்பிடுகிறோம். மீன் வெறும் உணவு மாத்திரமல்ல, மருந்தாகவும் பயன்படுகிறது. அசுத்தாவிகள் வெளியேற, தீய சக்திகள் வெளியேற மீன் மிக முக்கியமாக அன்று கருதப்படுகிறது. இன்று நீங்கள் யோசித்து பார்ப்பீர்கள் என்றால், அநேக இடங்களிலே முஸ்லிம்ஸ் கடைகளிலே புகையை எழுப்பார்கள். சிலருக்கு முன்பாக அந்த புகையை கையினால் தடவி விடுவார்கள். பார்த்தீர்களா என்று தெரியாதே, நான் நிறைய இடங்களிலே பார்த்திருக்கிறேன் இந்த சம்பவம். இன்று புகையை முஸ்லிம் ஒவ்வொரு கடைக்கு முன்பாகவும் இதோ மக்களுக்கு முன்பாகவும் அந்த புகையை காண்பிப்பார்கள். அன்று வந்த அந்த ஒரு பழக்கம்தான் இன்றும் அது நடைமுறையில் காணப்படுகிறது. தெரியுமா உங்களுக்கு? யோசித்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு இவர்கள் ஒரு 2 வாரம் இங்கு தங்குங்கள், பிறகு நான் உங்களை அனுப்புகிறேன் என்றார். 2 வாரம் இவர்கள் தங்கிவிட்டார்கள். இப்பொழுதோ நாட்கள் கடந்ததினால் என் தந்தையும் தாயும் மிகவும் பயப்படுவார்கள், நாங்கள் உடனே புறப்பட வேண்டும் என்றால் தாராளமாக போங்கள் என்றார். இவர்கள் எந்த இடத்திலே பணத்தை கொடுத்தார்களோ அந்த இடத்துக்கு சென்றார்கள். பணத்தை வாங்கினார்கள். வீட்டிற்கு கிளம்ப அவரிடத்தில் சொல்லிவிட்டார்கள். இப்பொழுதோ பெண் வீட்டில் அவ்வளவு சீர் இந்த பெண்ணுக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். இன்று மட்டும் சீர் கொடுக்கவில்லை, அன்றே அவ்வளவு சொத்துக்கள் இந்த பெண்ணுக்கு தன் தகப்பனும் தாயும் சேர்ந்து சீர் கொடுத்து பெண் வீட்டை பெண்ணோடு கூட புருஷன் வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். இந்த இடத்திலே தகப்பனுக்கும் தாய்க்கும் மகன் வரவில்லையே என்று கவலை பிடித்து கொண்டது. அப்பொழுது தகப்பன் சொல்லுகிறார் தன் மனைவியை நோக்கி. இதில் ஒரு சிரிப்பு என்னவென்றால், இக்காலத்திலே கணவன்மார்கள் மனைவியை எப்படி அழைக்கிறார்கள்? பெயர் சொல்லி அழைப்பார்கள். வயது சென்று விட்டால் வேறு மாதிரி அழைப்பார்கள். மரியாதை என்பது குறைந்துவிடும். ஆனால் இந்த இடத்திலே அந்த நாட்களிலே தன் மனைவியை எப்படி அழைக்கிறார் தெரியுமா? அன்பே, கவலைப்படாதே, தன் மகன் வந்து விடுவான், ஏன் உனக்கு பயம்? நான் அப்பொழுதே சொன்னேன், கேட்டீரா? நமக்கு பணம் வேண்டாம், நம் பிள்ளைக்கு என்ன ஆனதோ, நம் பிள்ளை மரித்து விட்டதோ, எனக்கு பயமாக இருக்கிறது, என் பிள்ளை வரவில்லை என்றால் உன்னை நான் விட மாட்டேன். கோபப்படாதே அன்பே, கோபப்படாதே, வந்து விடுவான், மகன் பத்திரமாக வந்து விடான், உன் கோபத்தை மாற்றிக்கொள் என்று அந்த தகப்பன் சொல்லுகிறார்.
எவ்வளவு வயது சென்ற பிறகு தன் மனைவி அழைக்கின்ற வார்த்தை அன்பே எவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்று கேட்போமா? அந்த வார்த்தையை கனவிலே கூட கேட்க முடியாது. எந்த கணவன்மார்களும் இப்படி சொல்வார்களா என்று எனக்கு தெரியாது. ஆமேன். Praise the Lord. இப்பொழுதோ மகனும் அந்த வாலிபனும் வருகிறார்கள். இங்கு வந்து விடுகிறார்கள். சத்தம் கேட்கிறது. தாய் ஓடுகிறாள். இதோ வந்துவிட்டான், என் மகன் வந்துவிட்டான் என்று அவளோடு கூட அந்த பெண்ணும் வருகிறாள். அவளோடுக்கு பின்பாக அவளோ சீரும் வருகிறது. அப்பன் சொல்ல, அப்பா எனக்கு திருமணம் நடந்துவிட்டது, இதோ என் மனைவியோடு கூட வந்திருக்கிறேன் என்று, கவலைப்படாதீர்கள், இப்பொழுது உங்களுக்கு கண் வந்துவிடும் என்று. உடனே அவன் பெண்ணை கொண்டு வந்து வீட்டில் விட்டானோ இல்லையோ, அந்த மீனுடைய பார்ட்ஸ் எல்லாம் எடுத்தான். தன் தகப்பனுடைய கண்களிலே அந்த மீனுடைய பார்ட்ஸை பதப்படுத்தின அந்த எடுத்து தன் கண்களிலே, அந்த தகப்பனுடைய கண்களிலே அவன் ஜூஸாக விடுகிறான், பிழிந்து விடுகிறான், டிராப்ஸாக இறங்குகிறது. அந்த கண்களில் உள்ள வெள்ளை காரியங்கள் அவனை விட்டு மறைகிறது. கண்கள் பார்வை தெளிவடைகிறது. அளவுக்கு அதிகமான சந்தோஷம் தகப்பனுக்கு. எப்படி ஒரு காரியமா, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. மகனே, நீ எவ்வளவு பெரிய காரியங்கள் செய்தாய், உன்னை நான் பார்ப்பேனா என்று கவலைப்பட்டேன். இன்றோ உன்னையும் உன் மனைவியும் நான் பார்க்கிறேன். நீர்தான் எனக்கு உதவி செய்தீர். அப்பா, நான் செய்யவில்லை, என்னோடு வந்த வாலிபன் கூலிக்கு ஆள் வைத்தோமே, அவர்தான் இதை சொன்னார். அப்படியா, எங்கே கிட்டே வா தம்பி, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்? ஒன்னே ஒன்றுதான் நான் உனக்கு செய்யப்போகிறேன். என்ன தெரியுமா? நீர் கொண்டு வந்திருக்கிற 400 பணம் வெள்ளி, அதில் பாதி உனக்கே என்று சொல்லிவிடுகிறார். அவன் சிரித்தான், ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுதுதான் அந்த தாய் சொல்லுகிறாள், நீ வந்துவிட்டாய், அது போதுமடா எனக்கு என்றே. மகன் வந்துவிட்டது மாத்திரமல்ல, மருமகளும் வந்திருக்கிறாள், சீரோடு வந்திருக்கிறாள் என்று குடும்பம் மிக சந்தோஷமாக இருந்தது. அப்பொழுது தம்பி, அந்த பணத்தை அவர் கொடுத்து விடு என்று சொல்லுகிறார். பணத்தை கொடுப்பதற்கு முன்பாக நான் யார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். என்ன சொல்ல போகிறாய் என்றார். நான் வந்தது இஸ்ரவேலின் வாலிபன் அல்ல, இஸ்ரவேலின் தூதர்களின் ஒருவன். தேவனாகிய கர்த்தர் என்னை இந்த இடத்திற்கு அனுப்பி வைத்தார். உனக்கு கண் இப்படி ஆகும் என்று எங்களுக்கு தெரியும். உன் மகன் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை துணை வேண்டும் என்று எங்களுக்கு முன்பாகவே தெரியும். இதையெல்லாம் தேவன்தான் உனக்கு அனுமதித்தார். அந்த அனுமதித்ததினால்தான் இந்த விளைவுகள். அவன் நினைத்து கொண்டான், உன்னுடைய மகன் நினைத்து கொண்டான், நான் அவனோடு கூட சாப்பிட்டேன் என்று. சாப்பிடவில்லை, அவ்வளவும் வேஷம். நான் எப்படி சாப்பிடுவேன்? நான் மேலே போனால்தான் சாப்பிடுவேன். இந்த பூமியிலே என்னுடைய உணவு கிடையாது, என்னுடைய உணவு பரலோகத்தில் இருக்கிறது என்று அவன் சொல்லிவிட்டான். சொல்லிவிட்டவன் திரும்பி பார்த்தான், ஆள் இல்லை. அந்த இடத்திலே ஒரு வேலைக்காரனாய் வந்ததே ஒரு தேவ தூதன். பெரியோர்கள் சொல்லுவார்கள், அக்காலத்தில் சொல்வார்கள், இப்பொழுது சொல்லுகிறார்களா என்பது எனக்கு தெரியாது. என்ன சொல்வார்கள் என்றால், வீட்டில் எதையாவது சாப்பிட பொருட்கள் வைத்திருக்க வேண்டும். காரணம், யாராவது தேவதூதர்கள் நம்மையும் அறியாமல் வருவார்கள், அவர்கள் சாப்பிடுவார்கள் என்று. உண்மைதான், தேவதூதன் ஒரு மனிதனாக, ஒரு வாலிபனாக அந்த குடும்பத்திற்கு துணையாக வந்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் உண்மையாய் வாழ்ந்த வாழ்க்கை, தேவனுக்கு பயந்து வாழ்ந்த வாழ்க்கை. நாமும் இப்படிதான் வாழ வேண்டும் என்று நிச்சயமாக நினைப்போம் என்றால் தேவன் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். இதிலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாடம் என்னவென்றால், நாம் அதிகமாக கடவுளுக்கு பயந்து வாழ வேண்டும். முடிந்தால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏன்னால் வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. நல்ல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறது. நான் வியாதியாய் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் தாகமாய் இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் உணவு இல்லாமல் பசியாய் இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள் என்று. தேவன் எங்கேயாவது தாகமாய் இருந்திருப்பாரா? பசியாய் இருந்திருப்பாரா? வியாதியாக இருந்திருப்பாரா? மனிதனுக்கு பூமியிலே நாம் எதை செய்கிறோமோ அது தேவனுக்கே செய்தோம் என்று வேதம் மிக தெளிவாய் சொல்லியிருக்கிறது. இவ்வளவும் நடந்தது. நான் சொன்ன அனைத்தையும் வேதத்தில் உள்ள காரியங்கள் தான். உண்மையாகவே அவருக்கு நாம் பயப்படுவோம். வேதம் நீதிமொழிகள் முதல் அதிகாரம் 7வது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லியிருக்கிறது. அவருக்கு பயந்தாலே போதும், நமக்கு ஞானம் வரும், அறிவும் புத்தியும் தானாக வரும், மற்றவருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமும் வரும். நன்மையே நாம் செய்வோம், தேடுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.